அன்பான அனைவருக்கும் அன்பனின் அன்பான வணக்கங்கள். அன்புடையீர், தேசியம் தெய்வீகம் குறித்து பேசுவதற்காக என்று ungal hireesh channel துவங்கப்பட்டது நமக்கு தெரியும். துவக்கத்தில் ஆன்மீகம் குறித்து நாம் அதிகமாக சிந்தித்தோம். ஆலய வழிபாடுகள், கோயிலில் செல்லும் முறைகள் குறித்தெல்லாம் பேசினோம். அதே போல தேசபக்த தலைவர்களின் வீர வரலாறுகள் குறித்து நாம் சிந்தித்தோம். இடையில் அரசியலும் தேசியமே, இந்த தேசம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நல்லவர்கள் ஆட்சி அமைக்க வேண்டும், தேசபக்தி சிந்தனை உள்ளவர்கள் தேசத்தை ஆள வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் நாம் அரசியல் குறித்த பதிவுகளையும் வெளியிட்டோம். ஆனால் அரசியல் சம்பந்தமான பதிவுகள் அதிகமாகிவிட்டதோ என்ற சிந்தனை ஏற்பட்டது. சில நண்பர்களும் அது குறித்து பேசினார்கள். ஆகவே வரும் நாட்களில் நம்முடைய சேனலில் ஆன்மீகமும் தேசியமும் கலந்தே செல்லும் என்பதை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். நாம் இனி பேசுகின்ற பதிவுகளில் தொடர்ந்து நம்முடைய சேனலை பார்த்து வருபவர்களுக்கு இது முன்னரே பேசிய விஷயம் போல் தெரியலாம். ஏற்கனவே இது குறித்து நம்முடைய சேனலில் பேசப்பட்டது போன்ற எண்ணம் உருவாகலாம். சில விஷயங்கள் ஏற்கனவே பேசப்பட்டதாகவும் இருக்கலாம். ஆனால் அதில் புதிதாக சில கருத்துக்கள் சேர்ந்திருக்கும், புதிய தகவல்களும் சேர்ந்திருக்கும் என்பதை நினைவூட்ட விரும்புகின்றேன். இந்த பதிவில் நாம் எல்லோரும் ஆலயத்துக்கு செல்லுகின்றோம். இறைவனை வழிபட வேண்டும், நமக்கு நன்மை கிடைக்க வேண்டும், நம்முடைய குடும்பத்துக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்ற சிந்தனையுடன் தான் நாம் ஆலயத்துக்கு செல்லுகின்றோம். ஆனால் நம்முடைய அறியாமையால் நாம் செய்கின்ற சில விஷயங்கள் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்பதனால் சில உண்மைகளை ஆலயத்தில் நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. ஆலயத்தில் நாம் செல்லுகின்றோம், இறைவனை வழிபடுகின்றோம். ஆனால் எந்த ஆலயத்தில் நாம் சென்றாலும் எப்படி செல்ல வேண்டும், முதலில் எந்த இறைவனை வழிபட வேண்டும், எதை ஆலய வளாகத்தில் செய்யக்கூடாது என்பது போன்ற விஷயங்களை எல்லாம் நமக்கு யாருமே சொல்லித் தருவதில்லை. ஆகம விதிகள் ஆலயங்களுக்கு ஆலயம் மாறுபடும். ஒரு ஆலயத்தில் தந்திரி ஒருவர் இருக்கிறார். அந்த தந்திரி அந்த ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்கின்ற நாளில் அந்த இறைவனுக்கு நாம் என்ன வகையான பூஜைகளை செய்ய வேண்டும், அந்த ஆலயத்தில் எப்படி வழிபாடுகள் நடத்த வேண்டும் என்பதை முடிவு செய்கிறார். அதன் அடிப்படையில் அந்த ஆலயத்தில் பூஜைகள் நடைபெறும். இந்த விதிமுறைகள் ஆலயத்திற்கு ஆலயம் மாறுபடலாம். ஆனால் சில விஷயங்கள் பொதுவானதாகவும் இருக்கும். நாம் ஆலயத்திற்கு செல்லும் போது செய்யக்கூடாத சில விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் சிந்திப்போம்.
சிலர் வீட்டிலிருந்து ஆலயத்துக்கு புறப்படும் போதே நேரத்தை முடிவு செய்துவிட்டு ஆலயத்துக்கு செல்லுகிறார்கள். தங்கள் அவசர வேலைகளுக்கு மத்தியில், அலுவலகம் செல்லுவதற்கு இடையில், அல்லது வேறோ எங்கோ ஒரு இடத்தில் செல்வதற்கு இடைப்பட்ட நேரில் ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் ஆலயத்திற்குள் சென்று ஓட்டமும் நடையுமாக ஓடி அங்கு வழிபட்டு விட்டு இறைவனை தரிசித்து விட்டு தங்கள் வேலையை பார்க்க செல்லுகிறார்கள். ஆனால் இறைவனை நாம் வழிபடச் செல்லும் போது அவசர அவசரமாக செல்வது தவறு. நாம் ஆலயத்திற்குள் செல்லும் போது எந்த அவசர வேலையும் வைத்துக் கொள்ளாமல் ஆலயத்துக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்துடன் மட்டுமே ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். ஆலயத்திற்கு சென்று விட்டு அதற்கு பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும், ஒரு திட்டம் வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் ஆலயத்தில் நேரமாகிவிட்டதே, நம்முடைய அடுத்த வேலை நடக்க வேண்டுமே என்ற எண்ணம் தான் நம் மனதுக்குள் இருக்குமே தவிர இறைவனை குறித்த சிந்தனை மிகவும் குறைவாகவே இருக்கும். ஆகவே ஆலயத்துக்கு செல்லுகின்றோம் என்றால் ஆலயத்துக்கு செல்லுகின்றோம் என்ற எண்ணம் மட்டுமே இருக்க வேண்டும். நிதானமாக அவசரமில்லாமல் ஆலயத்தின் எல்லா பகுதிகளையும் சுற்றி எல்லா இடங்களிலும் தரிசித்து விட்டு செல்ல வேண்டும். ஆலயத்தில் நாம் வலம் வரும்போது அவசரம் இல்லாமல் நிதானமாக வலம் வர வேண்டும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆலய வளாகத்தில் இறை நாமம் தவிர வேறு எதையும் பேசக்கூடாது. இறை சிந்தனை தவிர வேறு எதுவும் நம் மனதில் இருக்கக்கூடாது. ஆலய வளாகத்தில் இறைவன் மட்டுமே பெரியவன். அவனை குறித்த சிந்தனை மட்டுமே நமக்கு இருக்க வேண்டும். நம்முடைய வாய் இடைவிடாமல் அந்த ஆலயத்தில் இருக்கும் மூலவரான இறைவனின் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். வேறு சிந்தனைகள் வரக்கூடாது. சிலருக்கு ஒரு வழக்கம் உள்ளது. ஊரிலிருந்து நான்கு ஐந்து பேர் சென்று ஒன்றாக ஆலயத்துக்கு புறப்படுவார்கள். ஆலயத்துக்கு செல்லும் அவர்கள் இறைவனை தரிசிக்க ஆலய வளாகத்திற்கு செல்லும் வரை அமைதியாக இருப்பார்கள். ஆலய வளாகத்திற்குள் சென்று விட்டால் குடும்ப கதை பேச தொடங்கி விடுவார்கள். மிகப்பெரிய தவறு. ஆலய வளாகத்தில் இறைவனை தவிர, இறை சிந்தனை தவிர வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. இறை நாமம் மட்டுமே உச்சரிக்க வேண்டும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆலய வளாகத்துக்குள் இறைவனை தவிர வேறு யாருக்கும் நாம் வணக்கம் செல்லலாகாது. மாதா பிதா குரு எல்லாம் பெரியவர்கள் தான். நம்மிடம் பெரியவர்களை நாம் ஆலயத்துக்குள் சந்திக்கலாம், ஆச்சாரியர்களை குருமார்களை சந்திக்கலாம், நம்முடைய வணக்கத்துக்குரியவர்களை சந்திக்கலாம். ஆனால் ஆலய வளாகத்தில் இறைவன் மட்டுமே பெரியவன். ஆலய வளாகத்திற்குள் இறைவனை தவிர வேறு யாருக்கும் நாம் வணக்கம் செலுத்தலாகாது என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். கந்தை ஆனாலும் கசக்கி கட்டு என்பது பழமொழி. எவ்வளவு பழைய துணியாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நம்முடைய ஆடையை நாம் தூய்மையாக அணிந்து கொண்டு ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். ஆலயத்தை தூய்மையாக வைத்திருப்பது முக்கியம், நாம் தூய்மையாக ஆலயத்திற்கு செல்வதும் முக்கியம். ஆக சுத்தமான ஆடைகளை அணிந்து கொண்டு, தூய்மையான ஆடைகளை அணிந்து கொண்டு நாம் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும்.
அதே போல ஆடம்பரமான டாம்பிகமான ஆடைகளை அணிந்து கொண்டு ஆலயத்துக்கு செல்வதை தவிர்ப்பது நல்லது. புதிய ஆடம்பரமான ஆடையை ஆடைகளை அணிந்து கொண்டு ஆலயத்திற்கு செல்லும் போது நம்முடைய மனமானது மற்றவர்கள் நம்மை கவனிக்கிறார்களா, மற்றவர்கள் நம்முடைய உடையை கவனிக்கிறார்களா, பார்க்கிறார்களா என்று ஏங்கும் மனம் அலைபாயும். ஆகவே அப்படி டாம்பிகமான ஆடம்பரமான ஆடைகளை அணிந்து கொண்டு செல்லக்கூடாது. மட்டுமல்ல, ஆலயத்தில் தரிசிக்க வரும் ஏழைகளுக்கு இதை போன்ற ஆடை எனக்கு இல்லையே என்ற வருத்தம் ஏற்படும். ஆக அணிந்திருப்பவர்களுக்கும் அதை பார்ப்பவர்களுக்கும் இறை சிந்தனை குறைந்துவிடும் என்ற காரணத்தினால் நாம் தூய்மையான ஆடைகளை அணிந்து கொண்டு டாம்பிகமான ஆடம்பரமான ஆடைகளை தவிர்த்து ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அதே போல ஆண்கள் கூடியவரை சட்டை அணியாமல் ஆலயத்திற்குள் செல்ல வேண்டும். கேரளாவில் பல ஆடை ஆலயங்களிலும் சட்டை அணியாமல் ஆலயத்திற்குள் செல்ல வேண்டும் என்ற விதிமுறை இருக்கிறது. மற்ற ஆலயங்களில் கூட நாம் மேலாடை அணியாமல் ஆண்கள் ஆலயத்திற்குள் செல்வது சிறப்பு. ஆலயத்தில் பல வகையான கதிர்வீச்சுக்கள் இருக்கின்றன. அவை நம் உடலுக்கு நன்மை செய்யும் என்ற காரணத்தினால் சட்டை அணியாமல் ஆலயத்திற்குள் செல்வது சிறந்தது என்று சொல்லுகிறார்கள். மெல்லிய நிறத்திலான ஆடைகளை ஆலயத்தில் அணிந்து செல்வது சாலச் சிறந்தது என்று சொல்லுகிறார்கள் பெரியோர்கள். ஆலய வளாகத்துக்குள் சென்று விட்டால் ஆலய வளாகத்தில் உள்ள எந்த விக்கிரகத்தையும் நாம் கைகளால் தொடக்கூடாது. ஆலயத்தின் தூண்களில் நிறைய சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கும். ஆலயத்தில் இறைவனின் வாகனங்கள் வைக்கப்பட்டிருக்கும். இந்த எந்த வாகனத்தையோ எந்த விக்கிரகங்களையோ நாம் கைகளால் தொடக்கூடாது. ஆலயத்தில் இந்த விக்கிரகங்களுக்கு மாலை போட வேண்டுமா, பூஜை செய்ய வேண்டுமா, மரியாதை செய்ய வேண்டுமா, அதை கோயில் பூஜாரிகள் பார்த்துக் கொள்வார்கள். அது நம் வேலை அல்ல. நாம் இறைவனை வழிபடுவது மட்டுமே நம்முடைய வேலையாக இருக்க வேண்டும். அங்கிருக்கும் விக்கிரகங்களை தொடுவதோ, நந்தி தேவன் போன்ற வாகனங்களின் காதுகளில் வாயை வைத்து பேசுவதோ தவறானது. அது போன்ற அனாச்சாரமான வேலைகளில் நாம் ஈடுபடக்கூடாது. சிலரிடம் ஒரு வழக்கம் இருக்கிறது, கற்பூரம் ஊதுபத்தி போன்றவற்றை வாங்கி செல்வார்கள். ஆலயத்தில் எங்கு தூய்மையாக இருக்கிறதோ அங்கு கற்பூரத்தை வைத்து கொளுத்தி விடுவார்கள். அது மிகவும் தவறான ஒரு வழக்கம். ஆலயத்திற்கு நாம் கற்பூரம் ஊதுபத்தி போன்றவற்றை வாங்கி செல்லுகிறோம் என்று சொன்னால் அதை ஆலய நிர்வாகத்திடம் அல்லது ஆயில் ஆலய பூஜாரிகளிடம் ஒப்படைக்க வேண்டும். அதை எங்கு கொளுத்த வேண்டும், எப்போது கொளுத்த வேண்டும் என்பதை அவர்கள் முடிவு செய்வார்கள். அது நம்முடைய வேலை அல்ல. ஆலயத்தை தூய்மையாக வைத்திருக்க நாம் உறுதுணையாக இருக்க வேண்டுமே தவிர ஆலயத்தை அசுத்தப்படுத்தக்கூடாது. ஆலயம் என்பது இறைவன் குடியிருக்கின்ற வீடு. கோயில் என்றால் கோ என்றால் தலைவன், இல் என்றால் இல்லம், தலைவனின் இல்லம், தலைவனின் வீடு என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆக இறைவன் குடியிருக்கும் அந்த ஆலயத்தை நாம் தூய்மையாக வைத்திருக்க உதவ வேண்டும். ஆலயத்தில் எரிந்து கொண்டிருக்கும் விளக்குகளை நாம் நம்முடைய கைகளால் தூண்டலாகாது.
அதை தூண்டிவிட்டு தலையில் தேய்ப்பதோ சுவரில் தேய்ப்பதோ போன்ற வேலைகளை செய்யக்கூடாது. சுவரில் அந்த எண்ணெய் பட்டு சுவர் அசுத்தமாகிவிடும். சிலருக்கு ஒரு வழக்கம் இருக்கிறது. ஆலய சுவர்களில் யாரோ ஆரம்பித்த வைத்த வழக்கத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சூலம் வரைவது, தங்கள் பெயரை எழுதினால் நல்லது கிடைக்கும் என்று நினைத்து சுவரில் பெயர்களை எழுதி வைப்பது போன்ற வழக்கங்கள் உள்ளன. கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரத்தில் இருக்கின்ற தாணுமாலய சுவாமி ஆலயத்திற்கு சென்றோம் என்றால் அங்கு துர்க்கை அம்மன் சன்னதியை சுற்றி குங்குமத்தால் சூலம் வரைந்து வைக்கிறார்கள். ஆலயத்தை தூய்மையாக வைத்திருக்க உதவ வேண்டும். ஆலயத்தை நாம் அசுத்தம் செய்யலாகாது. யாரோ துவங்கி வைத்த தவறான வழக்கத்தை நாமும் பின்பற்றக்கூடாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆலயத்தில் இறைவனுக்கு நிவேத்தியம் செய்யும் போது அதை நாம் பார்க்கலாகாது. சில ஆலயங்களில் இறைவனுக்கு நிவேத்தியம் செய்கின்ற நேரத்தில் முன்னால் இருக்கும் பக்தர்களை அங்கிருந்து விலக்கி விடுவார்கள். அவர்களை வேறு இடங்களுக்கு மாற்றி நிறுத்துவார்கள். ஏனென்றால் அதை நாம் கண்களால் பார்க்கக்கூடாது என்ற காரணத்தினால். நாம் உணவருந்த இருக்கும் போது ஒரு பத்து பேர் நம்மை சுற்றி நின்று கொண்டு பார்த்து கொண்டே சாப்பிடு சாப்பிடு என்று சொன்னால் அது சரியாக இருக்குமா? ஆக இறைவனுக்கு நாம் நிவேத்தியம் படைக்கின்ற நேரத்தில் நாம் அதை பார்க்கலாகாது. ஆலயங்களில் இறைவனுக்கு முன்னால் வாகனங்கள் இருக்கும். சிவனுக்கு முன்னால் நந்தி தேவன் இருக்கலாம், விநாயகனுக்கு முன்னால் மூஷிகம் இருக்கலாம், அதே போல பெருமாளுக்கு முன்னால் கருடன் இருக்கலாம், முருகனுக்கு முன்னால் மயில் இருக்கலாம். எந்த இறைவனுக்கு முன்னாலும் இருக்கும் வாகனம் அந்த இறைவனின் பக்தன். அந்த வாகனம் எப்போதும் இறைவனை நான் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கும். அதை தொந்தரவு செய்யும் விதத்தில் நாம் குறுக்கே நடக்கக்கூடாது. சில ஆலயங்களில் குறுக்கே நடக்காதீர்கள் நடக்காதீர்கள் என்று சொன்னால் கேட்காமல் குறுக்கே நடக்கிறார்கள் என்ற காரணத்தினால் கம்புகளை வைத்து இருபுறமும் தடைகளை ஏற்படுத்தி வைக்கிறார்கள், வேறு வழி இல்லாததால். அதே போல சிவாலயத்துக்கு சென்றோம் என்றால் சிவாலயத்தை முழுவதுமாக வலம் வரக்கூடாது. சிவனின் தலையில் அபிஷேகம் செய்து வருகின்ற தண்ணீர், அந்த தண்ணீர் ஓடுகின்ற ஓடையை நாம் மறுகடந்து செல்லக்கூடாது, அதை தாண்டி செல்லக்கூடாது. ஏனென்றால் சிவனின் தலையில் பட்டு வருகின்ற அந்த தீர்த்தமானது கங்கா மாதாவாக பார்க்கப்படுகிறது. புனிதமான கங்கா மாதாவை நாம் மறுகடந்து செல்லக்கூடாது என்ற காரணத்தினால் சிவாலயத்தை வலம் வரும்போது அதை தீர்த்தம் செல்லும் பகுதி வழியாக வந்து மீண்டும் சுற்றி வர வேண்டும். இறைவனுக்கு அபிஷேகம் செய்த அந்த தண்ணீர் ஓடுகின்ற ஓடையை தாண்டாமல் நாம் இறைவனின் ஆலயத்தை, சிவாலயத்தை வலம் வர வேண்டும். ஆலயத்தில் நிர்மால்யங்களை மிதிக்கக்கூடாது. ஆலயத்தில் இறைவனுக்கு அபிஷேகம் செய்த பூக்கள் கீழே கிடக்கிறது என்று சொன்னால் அதை எடுத்து ஓரமாக போட வேண்டும். அவற்றை நாம் மிதிக்கலாகாது.
ஆக ஒரு ஆலயத்தில் எதை செய்ய வேண்டும், ஆலயத்திற்குள் எதை செய்யக்கூடாது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நாம் ஆலயத்திற்கு செல்லும் போது முதலில் சொன்னது போல ஆலயங்களுக்கு ஆலயம் விஷயங்கள் வேறுபடலாம். ஒரு ஆலயத்தில் என்ன வழிமுறையை வைத்திருக்கிறார்கள் என்பதை கவனித்து எதை செய்யக்கூடாது என்று சொல்லுகிறார்களோ அதை தவிர்த்து எதை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்களோ அதை செய்து அந்த ஆலயத்தில் நாம் வழிபட்டோம் என்றால் நமக்கு நன்மை கிடைக்கும். அன்பர்களே, ஆலய வழிபாடு தொடர்பான, ஹிந்து தர்மம் தொடர்பான நான் கேட்ட, படித்த, அறிந்த விஷயங்கள் குறித்த நம்முடைய பதிவுகள் மேலும் தொடரும். அனைவரும் பார்ப்பீர்கள், பார்க்க வேண்டும் என்ற நம்பிக்கையுடன் தொடர்வோம். ungal hireesh.